Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் தொகுத்தறி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதில் ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பகுதி அ, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மே. மேனா என்ன வரும்? இம் கூட்டல் ஏ தான் மேன்னு சொல்லுவோம். ஸோ பதில் வந்து இடம் கூட்டல் எல்லாம். ரெண்டாவது கேள்வி, மானம் ப்ளஸ் இல்லா, இம் ப்ளஸ் இ மீ. அதனால் பதில் வந்து மானமில்லா. மூணாவது கேள்வி, உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல். உதித்தனா உங்களுக்கு தெரியும், தோன்றுறது. ஸோ அதோட எதிர்ச்சொல் வந்து மறைந்த. போர்க்களத்தில் வெளிப்படுத்தும் குணம். போர்க்களத்தில் நம்ம என்ன செய்வோம்? சண்டை தான் போடுவோம். ஸோ அதற்கு என்ன வேணும் நமக்கு? வீரம். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. பொறைனா என்னது? பொறுத்து கொள்வது. அடுத்து கோடிட்ட இடம். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். பழையன கழிதலும் புதியன புகுதலும். புதியன புகுதலும். எட்டாவது கேள்வி, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருளை வாங்குபவர். ஸோ நம்ம தான் பொருளை வாங்குகிறோம் கடையில் போய். நம்மளை என்ன சொல்லுவாங்கன்னா நுகர்வோர். நுகர்வோர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் அமைந்துள்ள ஊர் சென்னை. ஸோ அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கே இருக்குன்னா சென்னை. இது ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்கனி, எல்லாருக்குமே தெரியும். முக்கனி என்ன சொல்லுவோம்? மா, பலா, வாழை. அடுத்ததாக பொறுத்துக. விடிவெள்ளி மாதிரி இருக்கிறது என்னது? விளக்கு. மணல் போன்று இருப்பது பஞ்சு மெத்தை. புயல் போல ஊஞ்சல். பனிமூட்டம் போல போர்வை. கட்டுமரம் வீடு. ஸோ இது எல்லாமே ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. விடிவெள்ளி மாதிரி இருப்பது விளக்கு, மணல் போல பஞ்சு மெத்தை, புயல் போல ஊஞ்சல், பனிமூட்டம் போல போர்வை, கட்டுமரம் போல வீடு.
அடுத்து பகுதி ஐயில் பின்வரும் ஆங்கில சொற்களுக்கு தமிழ் கலைச்சொல் எழுதுக. இமெயில், அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மின் அஞ்சல். மின் அஞ்சல், ரெண்டு சுழியும் தான் போடணும். மின் அஞ்சல். Welcome நல்வரவு. Welcome நல்வரவு. எந்த இல் போடணும் எந்த ர போடணும்னு எப்போவுமே நீங்கள் முதல் தடவை ஒரு வார்த்தையை பார்க்கும்போதே சரியாக நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எப்போவுமே மறக்காது. அடுத்து பின்வரும் சொற்களை சரியான இன எழுத்துக்களை பயன்படுத்தி திருத்தி எழுதுக. தென்றல், மூணு சுழி வராது, ரெண்டு சுழி. தென். கண்டம், இதில் மூணு சுழி வரும். நன்றி, வல்லினரி. மண்டபம், மூணு சுழி இன். இது எப்போவுமே உங்களுக்கு எந்த இடத்துல ரெண்டு சுழி வரும் எந்த இடத்துல மூணு சுழி வருங்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. ஸோ ரன் அகரம்னு சொல்லுவாங்க. ர எங்கெல்லாம் வருதோ அங்கே ரெண்டு சுழியும் தான் வரும். அதே மாதிரி தன்னகரம், த எங்கெல்லாம் வருதோ அப்போது சாரி ட ட எங்கெல்லாம் வருதோ அங்கே மூணு சுழி தான் வரும். இதை டன்னகரம்னு சொல்லுவாங்க, இதை ரன்னகரம்னு சொல்லுவாங்க. அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ர வர்ற இடத்துல எப்போவுமே ரெண்டு சுழியும் தான் வரும், ட வர்ற இடத்துல மூணு சுழி தான் வரும். இது ஒரு சின்ன ட்ரிக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அகர வரிசைப்படி எழுதுக. ஸோ இது உங்களுக்கு நவரத்னங்கள் கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன வரும்? பவளம், ரெண்டாவது மரகதம், மூணாவது மாணிக்கம், நாலாவது நீலம், அஞ்சாவது முத்து, ஆறாவது புஷ்பராகம், ஏழாவது வைரம், எட்டாவது வைடூரியம், ஒன்பதாவது கோமேதகம். பவளம், மரகதம், மாணிக்கம், நீலம், முத்து, புஷ்பராகம், வைரம், வைடூரியம், கோமேதகம். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுக. அடைப்புக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு, ஒருனா என்னது? ஒன்றுன்னு சொல்லுவோம்ல அது. நீங்கள் வரும்பொழுது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஸோ ஒருங்கிற இடத்த நம்ம ஒரு பொருளுக்கு முன்னாடி தான் போட முடியும், அப்படி தானே? அதனால் இங்கே பொருள்னு பார்த்தீங்கன்னா புத்தகம் தான் இருக்குது. நீங்கள் வரும்பொழுது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். அடுத்து நாம் உரங்கள் தயாரித்து உழவருக்கு வழங்க வேண்டும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இயற்கை. இயற்கைனா ஒரு மேற்கொண்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம உரங்கள் எங்கே போடலாம்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்கள்.
இயற்கை உரங்கள். இந்த இயற்கையை நம்ம வேறு எங்கேயுமே பயன்படுத்த முடியாது. இயற்கை உழவர்னு நம்ம சொல்ல முடியாது. இயற்கை வழங்க வேண்டும்னு நம்ம எந்த இடத்துலையும் போட முடியாது. நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். நன்றி.